போலாமா? மிஸ்டர் மண்புழு நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா அரியகுளத்துல இருந்து பார்த்தீங்கன்னா அரியகுளம் மோட்டுப்பட்டி. ஆனால் மோட்டுப்பட்டி தானே அது?
சின்னமட்டுப்பட்டி பக்கம் புழுதிக்கரை, புழுதிக்கரை பஞ்சாயத்து, புழுதிக்கரை புழுதிக்கரை.
ஆ, சிந்தேரி மோட்டுப்பட்டி பக்கம். வந்துடுறேன். என்னத்துக்கு ஒம்பு அண்ணனே கேட்டலாம்.
ம்
ஆனால் அந்த அட்ரஸ் கரெக்டாக எங்கண்ணா இருக்கு?
இந்த அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா அரியகுளம் கிருஷ்ணாபுரம் வர வழியில் சின்னமட்டுப்பட்டிக்கு அடுத்தது புழுதிக்கரை, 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 புழுதிக்கரை.
புதுக்கரை. அதாவது நான் அதாவது நம்ம வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா டேட்ஸ் போட்டிருப்போம். பேச்சு மரத்தை பற்றி போட்டிருப்போம் இல்லைங்களா? அந்த பேச்சு மரத்துக்கு வந்து லெஃப்ட் சைடு கட் பண்ணணும். அண்ணன் ஊருக்கு வரதா இருந்தால் சொசைட்டிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடு கட் பண்ணி வரணும். கரெக்டாண்ணா?
ம் கரெக்ட்.
அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம எதுக்கு வந்திருக்கோம்னா வயல்வெளியில வந்து அழகாக நேச்சர் காலையிலே ஒரு நேரத்துக்கு வந்திருக்கோம்னா மீன் பண்ணைக்கு தாங்க வந்திருக்கோம். மீண்டும் ஒரு மீன் பண்ணை வீடியோ தான் சொல்லலாம். ஏன்னா ஒரு வருஷம் ஆயிடுச்சு நம்ம மீன் மீன் எடுத்து. இந்த பண்ணையில வந்து குட்டியில வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை வடிவில் வந்து அண்ணன் வளர்த்துட்டு இருக்காரு. எந்த ஒரு இது இல்லை. பார்த்தீங்கன்னா ஃபுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை வடிவில் கிழங்கு மாவு தான் போட்டு பண்ணிட்டு இருக்காரு. கட்லா, லோகு, அப்புறம் ஒன்று என்ன மீன்,
பாறை, பாறை, கட்லா, ரோகு, பாறை, விராலா இருக்குது.
விரால் மீன் இருக்கு, பாறை இருக்குங்க. இதுல வந்து நாலு வகையான மீன் வந்து ஒரே குட்டியில் விட்டு நல்லபடியா வளர்த்துட்டு இருக்காரு. ஆனா இப்ப வந்து நீங்க எவ்வளவு சைஸ்ல இருந்து நான் விட்டுருக்கீங்க வாங்கி?
நான் விட்டது வந்து நான் ஐம்பது கிராம் சைஸு, ஐம்பது கிராம் சைஸ், ஆறு இன்ச்சு ஐம்பது கிராம்,
ஐம்பது கிராம் சைஸ், ஆறு இன்ச்சு ஐம்பது கிராம்.
அவ்வளோதான்.
ஸோ ஓகே, எவ்வளவு மீன் இருக்கும்? நான் சுமார்
மீன் இருக்குது. இப்போ இருக்கிறது வந்து சுமார் இருக்கிறது ஒரு ஒன்றரை டன் வரும்.
ஒரு டன் மீன் வரும், ஒன்றரை டன் வரும்.
ஒன்றரை ஒன்றரை டன் வரும், ஒன்றரை டன் வரும்.
சரி, சும்மா ஒரு கணக்கு நம்ம நேரத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா ஒரு கணக்குக்காக எவ்வளவு மீன் இருக்கும்?
கணக்காக மீன்கள் வந்து ஒரு ஒரு ரெண்டு சில்லறை மீன் இருக்கும், ரெண்டாயிரத்தி சில்லறை இருக்கும்.
ரெண்டாயிரத்தி சொல்ற மீன்.
ரெண்டாயிரத்தி சில்லறை.
அதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஒன்றரை டன் வந்து வெயிட்டோட சேர்த்து சொல்றாரு அண்ணன்.
ஆமாம்.
ஆஹ் ஆனா அண்ணன் வந்து இப்ப தீனி போடுறாரு. ஏன்னா மேல வந்து ரொம்ப நேரமா பார்த்தா மீனே வரல. இப்ப தீனி போட்டது வந்தோம், தீனி போட்டா வந்துருன்னாரு அண்ணன். அதனால தீனி போடுறத வந்து லைவா நீங்க கேப்சர் பாருங்க. நீங்க நிச்சயம் வந்துருமாண்ணா?
ம் வரும் வரும். நான் வெயில் கொஞ்சம் மேலே தெரிஞ்சுக்கும்.
ஆஹ் கரெக்டாக மாம்பழ இடமே இதுதானுங்களா?
ம் தான் இல்லை, அந்த இடம் போடுவேன்.
ம்
அப்படியே வாங்க, நான் அந்த இடத்துல போட்டு வந்துருக்கோம்.
ஆ, இந்த இடத்துல மீன் வரல, அதனால அங்கேயே போயிடலாம் வாங்க. ஆ, இதுக்கு என்னென்ன தீனி மிக்சிங் பண்றீங்க?
மிக்சிங் வந்து நான் கிழங்கு மாவு, மெயின் கிழங்கு மாவு, பட்டுப்பூச்சி தழை, தீவனப்புல்லு, தக்காளி வேஸ்டேஜ், மீதி இந்த த அந்த இது வந்து நம்ம ஜூஸ் அடிக்கிறாங்க இல்லையா, வா ஜூஸ் லெமனு இதெல்லாம் போடுறாங்க இல்லையா, வாழைப்பழம் வேஸ்டேஜ், அதை ஜூஸ் புளிறாங்க இல்லையா, அந்த வேஸ்டேஜ் பூரா ஒன்று கொட்டுறேன், அதுவும் போடல போகிறோம்.
ஆ, பட்டுப்பூச்சி தழை, தீவன பில்லு. ஆ, ஆமாம், ஆமாண்ணா, ஆமாண்ணா. ஓ, அதுவும் ஃபுல்லாக போடுறீங்க. மொத்தத்தில் வந்து ஆர்கானிக் முறையில் வந்து சிறந்த முறையில் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம். அதே மாதிரி மாட்டு சாணம் வந்து டெய்லி வந்து ரெண்டு நாள் கூட போகிற அப்புறம் பண்ண போட்டு மாதிரி கொண்டு வந்து கொட்டியிருக்கிறேன்.
ரெண்டு ரெண்டு அண்ணன் கூட. இப்போ மாட்டு சாணமும் சாப்பிட்டு தான் நல்லபடியாக வருது.
ஆமாம், இது நாலு தான், வேறு எதுவுமே இதில் மிங்கல் கிடையாது. இதுதான் என்ன தலை இருக்குது எல்லாமே வெட்டி போட்டால் எல்லாமே சாப்பிடுது.
ம், அதாவது ஆர்கா இயற்கையோட இயற்கை ஒன்று தான் ஆளுது. இதுக்கு வந்து மருந்துகள்லாம் எதுவும் போடுறது கிடையாது.
ஆமாம், அந்த வேலை எதுவுமே கிடையாது.
இப்போ இதுக்கும் நோய்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல.
நோய் வரும்போது சொல்ற நோய் வந்திருந்தா நான் வந்து அதுக்கு இதில் இருக்குது, மெடிக்கல் இருக்குது.
ஆ
அதுக்கு நான் வந்து அந்த கொண்டு வந்து கலந்து விட்டோம்னா ஒரு பத்து லிட்டருல வந்து ஐம்பது மில்லி தண்ணி கலந்து விட்டோம்னா தண்ணி சுத்தம் ஆயிடுது.
பத்து லிட்டர்ல ஐம்பது மில்லி தண்ணி போட்டால் அது ஃபுல்லாக சுத்தம் ஆயிடுது.
ஆமாம், ஃபுல்லாக சொல்லுவேன். இல்லை மஞ்சள் தண்ணி நான் வச்சிருவோம். மஞ்சள் மஞ்சள் தண்ணி மஞ்சள் தூள் தான் நான் மெயினாக போடுவேன்.
அந்த ஆ
மஞ்சள் தூள் அடிச்சிட்டா எந்த கிருமி நாசினி பூரா அவன் மேலே உட்காராது.
ஓ அது ஒரிஜினல் இவ்வளோ பேர் பண்ணைக்குமே வந்து நீங்கள் அதை போடலாம்,
ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ மஞ்சள் தூள் போட்டால் போதும், அவ்வளோ ஃபுல்லாக ரெடி ஆயிடுது.
ஃபுல்லாகவே ரெடி ஆயிடுது. இப்போ மீனுக்கு எந்த எஃபோர்ட்டும் இல்லை, அந்த கண்ணு எரிச்சல் அதெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
மீனுக்கு எந்த எஃபெக்ட் கிடையாது. ஆஹா, அதெல்லாம் அதெல்லாம் எனக்கு அதெல்லாம் எதுவும் கிடையாது. மஞ்சள் தான் கிருமி நாசினிலே வந்து மஞ்சள் தான் ஃபீவர் பண்ணுறது.
ம் ஆனால் இது இந்த தொழில் வந்து எவ்வளோ நாளாக நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ நான் இது வந்து இப்போ ரெண்டு வருஷமாக தான் பேசிக் வந்து நான் ஏரி ஏழாயிரத்தன்னேன்.
ரெண்டு வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க. ம்
ஏரி ஏழாயிரத்தானே எனக்கு அது பிடிச்சி போச்சு. அதில் வந்து என்கரேஜ் ஆகி குரோத் ஆகுதுன்னு பிஸ்னஸ்னு பார்க்கும்போது வேற இதில் போட்டால் அவங்க முடியுதில்லை.
ம்
இதுனா வந்து ஒரு ஆறு மாதம் வளர்த்துனா ஒரு கிலோ ஒரு கிலோக்கு வந்துடுது. அப்போ டன்னுன்ற போது நம்ம நூறுரூபானா கூட வந்து ஒரு லட்சம் ஆயிடுது.
ஆ
நூறு நூறு ஒரு டன்னுக்கு வந்து ஒரு லட்சம் ஆயிடுது.
ஓகேண்ணா.
அப்போ நம்மளுக்கு பாதி தான் செலவாது, பாதி மிச்சம் ஆகுது.
சரிண்ணா, இவ்வளவு தூரம் சொல்றீங்க இல்லையா, இதுல லாஸ்ன்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா?
ம்
ஏன்னா மக்களுக்கு நம்ம பாக்குற மக்கள் வந்து ஏன்னா எடுத்தோடனே லாபமா நம்ம வந்து அது பண்ணலாம் இது பண்ணலாம் வெட்டுற நேரத்துல குளுத்தியா அப்படின்ற மாதிரிலாம் யோசிப்பாங்க.
ரைட்டு. லாஸ் இல்லை, லாஸ்க்கு லாஸ்க்கான வந்து இது வந்து எப்படி தண்ணி மட்டும் கரெக்டாக ப்ராப்பராக தீனியும் தீவனம் மட்டும் தண்ணி இருந்தால் எந்த லாஸும் கிடையாது.
அதனால சொல்றேன் நான். அதாவது நீங்க சொல்றது என்னன்னா, விவசாய நேரத்துல பண்ணீங்கன்னா பக்கத்துல இருக்கிற இதெல்லாம் போட்டு நீங்க நல்லபடியா காப்பாத்திக்கலாம்.
லாஸ் ஆமாம் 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 வாங்கி ஆஹா அது வந்து அவங்க வந்து எல்லாமே வந்து இயற்கையவே வந்து இருக்கிறத வச்சு பயன்படுத்தினா மட்டும்தான் தீவனத்தை வந்து நம்ம கம்மி பண்ணிக்கணும்.
இதே இதே வந்து பிசினஸ் மாதிரி பண்றவங்களுக்கு வந்து கொஞ்சம் லாஸ் அதெல்லாம் நிறைய இருக்கும். ம் ம்
அதிகமாக தீவனம் போயிட்டு விலை கொடுத்துலாம் வாங்கக்கூடாது. இப்போ நம்ம வா வாழை மரம் குலை போடுறதா வாழை வாழை மரத்து வாழைத்தண்டு வெட்டி போடுறேன்.
ஆ
இப்படி இப்போ தக்காளி இருக்குன்னா தக்காளி போடுறேன், பீன்ஸ் நட்டுங்கிறேன், பீன்ஸுக்கு வேஸ்டேஜ் போடுறேன். இப்படி எல்லாமே வந்து இயற்கை சார்ந்த போட்டு தலை தான் எது போட்டாலும் சாப்பிட்டு ஆக்டிவாக இருக்குது.
அதெல்லாம் ஒண்ணுமே ப்ராப்ளமே கிடையாது, இப்போ வரைக்குமே ப்ராப்ளமே கிடையாது, நல்லபடியா இருக்கு.
ஆஹா ப்ராப்ளம் எந்த இது இன்னும் ஏறி எந்த ப்ராப்ளம் கிடையாது.
ஆ சரிண்ணா, இப்ப எவ்வளவு நான் நீங்க லாபம் எடுத்திருக்கீங்க?
அழகாக வளர்ந்துட்டு.
சொல்லலாம்னா சொல்லலாம்.
நான் இல்லை இல்லை இது வந்து எவ்வளோ லாபம்னுங்களா, நான் வந்து இப்போ ஏறி எடுத்து இதில் இது ஒரு குட்டைக்கு வந்து எந்த சுச்சுவேஷன்லையும் வந்து ஆறு மாதம் நம்ம வளர்த்துக்கலாம் ஒரு லட்ச ரூபா கிடைக்குது.
ஆறு மாசம் ஒரு லட்சம் ரூபாய்,
ஆ ஆறு லட்சம் ஆறு மாதத்துல ஒரு லட்சம் ஒரு லட்ச ரூபா.
ஆறு மாசத்துக்கு ஒரு லட்சம். அதாவது என்னன்னா இப்ப நீங்க இது வந்து என்னன்னா கூட்டு பண்ணைன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து நீங்க போட்டு பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா ஆட்டுக்கு மாட்டுக்கு எல்லாமே தீவனமும் இருக்கு.
ஆமாம் எல்லாமே தீவனம் இருக்குது.
நீங்க உங்களுக்கு மனுஷனுக்கு சாப்பிட்றதுக்கு நெல் அதெல்லாம் வந்து எல்லாமே நம்ம போட்டு வைக்கிறோம்.
ஆமாம்.
ப்ளஸ் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஆர்கானிக் முறையில் வந்து கூட்டு பணியாகவும் இது வந்து இருக்கு.
ஆ அதே மாதிரி இந்த தண்ணி எடுத்து நிலத்து போகிற வயல் பாய்க்கிற நெல்லுக்கு பார்க்குற நெல்லு நெல் வயலுக்கு நல்லா விளைச்சல் நல்லா வருது.
ஓ, இந்த தண்ணி எடுத்து மீன் தண்ணி எடுத்து
ஆ மீன் நெல் நெல்லுக்கோ தக்காளி எல்லாத்துக்கும் இது
அதுல இப்போ கெமிக்கல்லாம் நிறைய யூஸ் பண்ண மாட்டீங்க அப்படின்னா, யூஸ் பண்ண ஆர்கானிக்கா முறையில் தான் இது பண்ணுவீங்க.
நான் கெமிக்கலை யூஸ் பண்ணுறதில்ல. ஆர்கானிக் இன்னும் ஒரு ஒரு ரெண்டு மாதம் வந்து பாருங்க பயிர் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க.
ஆ வா பரவாயில்ல, அண்ணன் ரொம்ப சிரிச்ச முகத்தோட சொல்லிட்டார், பயிரை பாருப்பா நீ வந்து அதுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி.
ரெண்டு மாதம் கழிச்சு வந்து பாருங்க.
நம்ம இப்ப ஆனா என்ன நெல் நட்டுருக்கீங்க?
இது வந்து அம்மன் வந்து அம்மன் இல்லை, இது அம்மன் சூப்பர் அம்மன்.
அம்மன்ல சூப்பர் அம்மன்.
ஆ சூப்பர் அம்மன்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. தக்காளியெல்லாம் போட்டு எல்லாம் முடிஞ்சிருச்சாங்களாட்டுங்குது.
ஆ முடிஞ்சிருச்சு, தக்காளிலாம் முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி தீவனம் புல்லு வெட்டினா அறுத்து போட்டால் தீவனம் புல்லு சாப்பிடும். இல்லை நீங்கள் இல்லை இது எட்டு வரேன் மேலே அப்படி வீடியோ எடுப்பீங்க, தலை எட்டுன்னு வரேன், இது தலை எட்டுன்னு வரேன்.
ஆ ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா. போலாம்.
இப்போ தெரியுது பாரு மீன்.
மீன் வந்து நாங்கள் ரொம்ப ரொம்ப காத்துன்னு இருந்தோம். மீன் வந்து மேலே வரல, ஏன்னா வெயிலும் அடிக்கல, ஏன்னா விடிய விடிய மழை பெஞ்சதுனால கொஞ்சம் இதாகுது.
கிடைச்ச வரைக்கும் கிளிப்ஸை வந்து நாங்கள் ஆட் பண்ணுறோம் பாருங்க. விராலும் வந்து நல்ல ஒரு சைஸாக தான் இருக்குது. நாங்கள் மேலே வந்து அடிச்சுட்டு போச்சு, நல்லா பார்த்தோம். அது வந்து கேப்சர் பண்ண முடியல தொழில்நுட்ப காரணத்தினால அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிக்கோங்க. ஆனால் வந்து நல்ல ஒரு இதாக இருக்குது. ஆனால் ரொம்ப நன்றிண்ணே. ஆனால் உங்கள் பேர் மட்டும் சொல்லாத விட்டீங்க பார்த்தீங்களா?
சரி, ஓகே. என் என் பேர் ஆதிமூலம்.
ஆதிமூலம், அண்ணனோட பேர் வந்து ஆதிமூலம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை வழியில வந்து என்னென்ன விவசாயம் பண்ணணுமோ அண்ணனுக்கு வந்து அண்ணனோட நம்பர் வந்து கீழே Contact number கொடுக்குறேன். அண்ணனை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. ஒரு ஐடியாஸ் வந்து நல்லா சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம விவசாய பெருமக்கள் நிறைய பேர் பார்க்குறாங்கன்னா பார்க்கும்போது வந்து எனக்கு ஒரே ஒரு வேண்டுதல் என்னன்னா, நான் எல்லாத்தாலும் வேண்டுதல் வைப்பேன்.
ம் ம்
என்னன்னா அவங்களுக்கு எதனா ஒரு ஐடியாஸ் கேட்கும் போது கொஞ்சம் ஐடியா கொடுங்க, ஐடியா தாங்க.
ம் ஐடியா ஐடியா தரேன்.
ஏன்னா நான் இப்போ நிறையா வந்து படித்த பசங்க ஃபுல்லாக இறங்கிட்டாங்க, அவங்க அவங்க தாத்தா பா தாத்தா மாதிரி பண்ணலான்னு. ஒரு சிலருக்கு வந்து அந்த ஒரு இது இல்லாத போயிடுச்சு, நாலேஜபிள்.
ம்
இதில் வந்து இறங்குனா கொஞ்சம் கால் பண்ணி பேசுவாங்க.
இது இது பெனிஃபிட்டே வந்து இந்த தண்ணி எடுத்து நம்ம நிலத்துக்கு வயலுக்கு போச்சுன்னா நல்லா மருந்து செலவு கம்மியாகுது, நல்லா இயற்கையாக வருது. அதான் அதான் பெனிஃபிட்.
ம் அந்த மாதிரி அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா தாய்லாந்தில் இருக்கிற மாதிரி தான் இப்போ வாழை ஓலைங்கெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா விவசாயம், அந்த மாதிரி தான் அவங்க பண்ணிட்டுருக்குறாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக வந்து தண்ணியை வந்து அப்படியே திருப்பி விடுறாரு. டிஃப்ரெண்ட்டு கிடையாது, நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க. ஆனால் வெளியூருக்கு தெரியாத இருக்கும். இந்த மாதிரி மீன் பண்ணால் அந்த மாதிரி என்ன ஒன்று வச்சிருந்தீங்க, உங்கள் வீடியோ வந்து நம்மளோட யூடியூப் சேனலில் போடணும் இல்லை வந்து எடுக்கணுமா இருந்தால் கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர் இருக்குது, தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள், பேசிக்கலாம். ஆ ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே.
ஏன்னா அண்ணனோட வேலையை விட்டுட்டு தான் வந்துக்கிறார். நம்ம ஒவ்வொரு வீடியோலுமே நம்ம அதான் சொல்லுவோம் எல்லாருக்குமே. ரொம்ப நன்றிண்ணா. நம்ம அடுத்தடுத்த வீடியோவுக்கு நம்ம உங்களுக்கு பேசிக்கலாம்ண்ணா.
ம் சரி, கனெக்ட்.
ஓகேப்பா.